ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to BlackFlix. நான் உங்கள் Nisha. தொடர்ந்துமே நாங்கள் வீடியோ போடாததுனால நிறைய எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட்லேயும் சரி இன்பாக்ஸ்லேயுமே சரி ரிக்வஸ்ட் நிறைய கொடுத்துருக்கீங்க, கண்டினியூவாக வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லி.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
ஸோ உங்கள் ரிக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கை தான் நான் கொண்டாந்துருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. அது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்கு.
எப்படி?
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து கண்டினியூவாக உங்களுக்காக நாங்கள் வீடியோ தர காத்துட்ருக்குறோம். ஆச்சு, உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு வந்து 3 பசங்கம்மா.
அவங்களோட பேர்?
சத்யராஜ் ஒன்று, திலிக்குமார் ஒன்று, வேறு யார்?
ஐயோ ஐயோ,
3 பேர்த்தில் யாரும்மா ரொம்ப சமத்து?
ரொம்ப சமத்து எங்கள் பெரிய மகன்.
ரொம்ப குழப்பம்னு யார் நினைக்கிறீங்க?
குழப்பம் வந்துட்டு எங்கள் ரெண்டாவது மகன்.
இந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே.
அவர் என்ன அப்படி குழப்பம் பண்ணியிருக்காரு?
அவர் பண்ணுவாருமா, அங்கிட்டு போவோம், வேலைக்கு போவாது, ஒன்றுக்கும் போவாது.
சும்மா தெரியுதுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
Welimada தோட்டத்தில் சுற்றும், அங்கே கைவாறு போட்டு இங்கே வரும்.
நடக்கிறது கூட ஒரு வேலையா இருக்கே.
சும்மா இரு தம்பி, போக்கிட்டு கைவாறு போட்டுக்கிட்டு ரெண்டு நாளைக்கு 10 மணிக்கு வரும்.
யார் யார் மாதிரி யாரோட சேர்ந்து சுற்றுறாரு அவர்?
அது அந்தங்க கிடக்குதுங்க. நம்ம அள்ளி போட்டான் விட்டுங்க, அள்ளி போட்டான்னு கொடுத்து அதுங்களோட போயிட்டு ஆடிக்கிட்டு 2:30 10 மணி 11 மணிக்கு வருங்க. கோப்பையில் அப்படியே பொங்கி போட்டு வச்சுட்டு சரி, என்னம்மா கேட்குறது, என்ன யாசுறது? நீங்கள் பச்சைன்னு சொல்கிறீங்க, நான் கொடுக்கத்தானே வேணும். என்ன தான் செய்ய, அது பொம்பளை மாதிரி இழிச்சிரும், நாங்களும் அதே மாதிரி இழிச்சிருவோம். அப்போ என்ன செய்கிறது?
அந்த டெக்னிக் எங்க கத்துக்கிட்ட?
ஸ்கூலில் என்னென்ன குழப்பம் பண்ணியிருக்காரு?
அடே அப்பா அப்பா பாப்பா, கேட்காத நாள் இல்லை, போகாத நாள் இல்லை ஸ்கூலு உங்களுக்கு.
நம்ம ப்ளஸ் பாயிண்டே நம்ம மைனஸ் பாயிண்ட் தானே.
ஒரு நாள் இருந்தாலும் குழப்பம், ஒரு நாள் இல்லாட்டி கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறது
கஷ்டம் எனக்கு. அது இல்லாமல் இருக்கும் கஷ்டம்மா.
அவர் இருக்கவும் வேணும், இல்லாமல் இருந்தாலும் கஷ்டம்.
ஒன்று ஒன்றும் சொல்லும், சிரிப்பு தான் வருமே ஒழிஞ்சு கோபம் வராது எனக்கு. ஒவ்வொரு நேரம் இருந்திருந்த வாக்கில் கோபம் வந்துடும்.
என்னைக்கு சரி அவரை அடிச்சிருக்கீங்களா?
நான் இன்னும் என் 3 பிள்ளைங்களையும் கை வச்சு அடிக்கலை சாமி.
அடித்ததே இல்லை, அதனால தான் அவ்வளோ குழப்பமா?
அடித்ததே இல்லை. கொழும்புக்கு வேலைக்கு போயிடுச்சு சாமி.
பேசுவீங்களா அவர்கிட்ட?
ம்.
அவர் இப்போ ரிட்டன் இங்கே வந்துட்டாருன்னா அதே மாதிரி தான் குழப்பம் பண்ணுவாரா?
அப்போ குழப்பம் பண்ணாது.
இப்போ அப்படிலாம் குழப்பமெல்லாம் இல்லை.
பாட்டி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கா? எனக்கு 4.
4 பேத்துட்டு பேர்?
4 பிள்ளைகளும் 3, 1 தான் மிச்சம்.
டாக்டர்கிட்ட சொல்லி ஊசி போட்டு என்னை கொன்ற சொல்லு.
பிடிங்க பிடிங்க, கண்ட வாக்கில் பிடிச்சிடாதீங்க, ஒரே மாதிரி பிடிங்க.
ஐயோ.
அப்புறம் ஐயோ இந்த கிழவினால நான் இப்படி பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேனே அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது.
யார் ரொம்ப ரொம்ப குழப்படி பண்ணுறது?
மருமை என்ன குழப்பம்? மருமை என்ன, அவர் தான் நாளை முதல் குடிக்கிறாரு. குடிச்சுப்புட்டு வாங்குறாரு டிங்கு டிங்குன்னு. யார? பொண்டாட்டிய. அதான் பொண்டாட்டி 2 கட்டி திண்டாடுறான் அவன்.
குடிகாரவங்களுக்கு சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
குடிகாரன் வச்சு விடிஞ்சா போச்சுன்னு குடிகாரன்னு என்ன செய்யுறது? அதான் நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம்னு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
மருமகன் மார் குழப்பம் பண்ணுறது குடிக்கிறதுனாலயா இல்லை குடிக்காமல் இருக்கிறதுனாலயா?
குடிச்சிட்டு தான்.
குடிக்காடி அவர் நல்லமா?
குடிக்காட்டி நல்லா பயலுவா மாதிரி தெரிவார்.
ஏய், தினம் என் பார்ல வந்து தண்ணி அடிக்கிறீங்க, இதுக்கெல்லாமாடா சால்வை போட்டு சந்தோஷப்படுத்துவாங்க? நல்லா வருவீங்கடா.
என் மருமையை போல எனக்கு முகம் உண்டுமா அப்படின்னு நானும் கொஞ்சம் மெச்சிக்கிற வேண்டியது தான். அப்புறம் ரோட்டில் வரையில் 4 காலு 4 காலு பாய்ச்சா உனக்கணக்கும் பேச்சான்னு வர்றான்.
பார் இல்லாட்டி எப்படி இருக்கும்?
பார் இல்லாட்டி திண்டாட்டம் இல்லையா ஆம்பளை ஆளுகளுக்கு?
அதை விட இது நல்லா இல்ல, நல்ல வித்தியாசமா கொடுங்க.
வித்தியாசமாவா?
ஊர்ல பாரே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்?
அப்படி பாரிலேயே இல்லைன்னு சொன்னால் அப்புறம் சொல்லன்ட்டு அப்படி படுத்துட வேண்டியதுதான்.
பட்டன் கிளம்புங்க.
கிளம்பு.
உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாரை மூடிட்டா எப்படி இருக்கும்?
பாரை மூடிட்டா நிம்மதியாக இருக்கும், நல்லா இருக்கும். பார் திறந்துருந்தா ஆம்பளை எல்லாம் பார்க்க இயலாது.
நம்ம ப்ளஸ் பாயிண்ட் தானே நம்ம மைனஸ் பாயிண்ட்டு. அவளுக்கே தெரியாமல் அந்த அமௌண்ட்டில் 1000 ரூபாய் ஆட்டையை போட்டாச்சு. அதில் தான் ட்ரீட்.
நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படித்தவங்க 4 பேர் சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க.
குடிகாரங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறது?
அழகாக சொல்லிடுவேன்.
என்ன சொல்லுவீங்க?
என்னத்தா உன் புருஷன் என்ன ஊர் சுத்த கிளம்பலையா?
இந்தா போயிட்டியாப்பா, போ கிளம்பு போடா.
உடம்பு வலி தானே, அந்த உடம்பு வலிக்கு கொஞ்சம் ஊற்றுனா நல்லாயிருக்கும். குடித்த உடனே கொஞ்சம் பார்க்க இயலாது.
இப்போ இருக்க பையனுங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்போ தான் அந்த போகுது பற்றி இந்தா வருது பற்றி என்ன கண்டா சிரிக்கிற காங்கா விட்டா முறைக்கிற யானை தங்கமே அப்படின்னு பாட்டு படித்தோடனே அவன் மயங்கிட வேண்டியதான்.
வேணாப்பா, நான் இப்படியே இருந்துடுறேன்.
நாளைக்கு பாத்தாண்டி பாத்தாண்டி குட்டு சாத்தான் என்னைய கண்டவுடனே எட்டி பார்த்தான்னு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நாளைக்கு 2-3 நாள் சென்ற உடனே சரி வாங்க போவோம், பாஸ் ஆகிட வேண்டியதுதான். அப்படி தான் இப்போ வேலை.
டேய் ஐயச்சாமி, அந்த பொண்ணை நிக்க சொல்டா.
எந்த பொண்ணு?
உங்கள் பேர் என்னம்மா?
சிவபாக்கியம்.
அம்மா, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
3 பிள்ளைகள்.
3 பேர்த்துட்டு பேர் சொல்ல முடியுமா?
கிஷோர்குமார், சவுந்தரராஜ், ராஜேஷ்.
3 பிள்ளைங்கள யாரும்மா ரொம்ப சமத்து?
சமுத்தாரது கிஷோர்குமார்.
ஆமாம். 3 பேர்த்துல யாரும்மா ரொம்ப குழப்பம்?
சவுந்தரராஜ் தான் குழப்பம்.
அவர் பண்ண குழப்பத்திலே மறக்க முடியாத குழப்பம் எதுமா?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
இந்த குழப்பத்தை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிற குழப்பம் எதுமா?
சொல்கிற பேச்சு கேட்காத ஒரு குழப்பம் தான் கூடவே. அங்கே போகாதானா போகணும், கூட்டாளியோட சேரணும், அதே தான் விஷயமே.
ஆமாம். அவர் வீட்டில் இருந்தால் சந்தோஷமாம்மா, அவர் இல்லா காட்டி சந்தோஷமா?
இருந்தாலும் சந்தோஷம், இல்லாட்டியும் கொஞ்சம் மனசுக்கு கவலையாக தான் இருக்கும். அது இருந்தாக்க யோசிச்சுக்கிட்டு இருப்பேன், நான் போனவனை காணாமே ஏதோ சிக்கலில் மாட்டிக்கிட்டானா. அவன் இல்லாத தூரத்துக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் தூரத்தில் இருந்தால்.
நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையுமே தட்டி விட்டுருங்க. நாங்கள் எங்களோட BlackFlix சேனலில் வந்து நீங்களுமே விஜேவாக ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் லேட் பண்ணாதீங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பி விடுங்க. நீங்களுமே எங்களோட BlackFlix சேனலில் ஒரு விஜேவாக கண்டினியூ ஆகலாம்.